உலகத்துல இருக்கிற எல்லா பூனையும் திடீர்னு இல்லாம போனா என்ன ஆகும்? நம்ம பூனைய சும்மா ஒரு செல்ல பிராணி பெட்டுன்னு மட்டும்தான் நினைச்சுக்கிறோம். ஆனா பூனை இல்லனா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு தெரியுமா? நோய்களும் பஞ்சமும் பெருகி நம்ம நிம்மதியான வாழ்க்கை மொத்தமா தலைகீழா மாறிடும்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கா? இந்த கேள்விக்கான பதிலையும் அதுக்கான ஆதாரங்களையும் நம்ம அறிவியல் கோளாறு சேனல்ல பார்க்கலாம். ஹலோ மக்களே, உங்களுக்கு அறிவியல்னா பிடிக்குமா? அப்போ நீங்க பார்க்க வேண்டியது நம்ம அறிவியல் கோளாறு சேனல் தான். இங்க அறிவியலை கொஞ்சம் கோளாறு பண்ணி அதுல இருக்க சுவாரஸ்யமான உண்மைகளை அள்ளிட்டு வருவோம். வெயிட், அப்படியே கொஞ்சம் மனசு வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் எங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போட மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க, இந்த பூனை இல்லைன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு பாப்போம். உங்கள் வீட்டு அமைதிக்கும் நாட்டுல நம்ம சாப்பிடுற உணவுக்கும் கேரண்டி யாருன்னு நினைக்கிறீங்க? அது நம்ம பூனை தான். ஏன் தெரியுமா? திடீர்னு பூனைகள் இல்லாம போனா நோய்கள், பஞ்சம், நம்மளோட இயற்கையான சமநிலை எல்லாமே கெட்டு போகும். பூனைகள் இல்லனா நம்ம வாழ்க்கையே ஒரு பெரிய ஆபத்து சங்கிலிக்குள்ள மாட்டிக்கிடும். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? உங்க வீட்டு பூனை சும்மா தூங்கிட்டே இருக்கிற சோம்பேறி கிடையாது. அதுதான் உலகத்திலேயே ரொம்ப வெற்றிகரமா வேட்டையாடுற ஆறாவது விலங்கு. பூனைகள் வேட்டையாட நினைக்கிற உயிரினங்கள்ல 32% வரைக்கும் கச்சிதமா கொன்னுடும். இத ஒரு புலி வேட்டையாடுற 5% வெற்றி விகிதத்தோட ஒப்பிட்டா உங்க செல்ல பூனை சும்மா செல்லம் இல்ல, அது ஒரு பயங்கரமான வேட்டைக்காரின்னு புரியும். பூனைகள் ஒரு நாளைக்கு சுமார் 16 மணி நேரம் தூங்குனாலும் மிச்ச நேரத்துல வேட்டையாட தயார் செஞ்சுட்டு தான் இருக்கு. எலியெல்லாம் என்ன பண்ணிட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா பூனைகள் இல்லாத உலகத்துல இதுதான் நடக்கும். பூனை இல்லாத இந்தியாவில நிலைமை என்ன ஆகும்? நம்ம இந்தியர்கள் எல்லா பிரச்சனையையும் சமாளிப்போம்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். ஆனா பிளேக் மாதிரி கொடூரமான நோய்களை பரப்பி ஒரு காலத்துல பல கோடி மக்களை கொன்னது இந்த எலிகள் தான். இன்னைக்கும் எலிப்பொறி, எலி விஷம்னு பல வழிகள் இருந்தாலும் பெரிய வேலை பாக்குறது நம்ம பூனைகள் தான். உங்க வீட்ல நீங்க பூனை வளர்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூனைகள் இல்லாம போனா நம்ம எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு பட்டினியாகி இந்த சுகாதார சீர்கேட்டுல ரொம்ப சீக்கிரம் பாதிக்கப்படுவோம். இந்தியாவை பொறுத்தவரை எலிகள் ரொம்ப ரொம்ப அசுத்தமானவை. ஒரு எலியோட ஒரு சதுர சென்டிமீட்டர் முடியில கூட ஆயிரக்கணக்கான நோய்க்கிருமிகள் ஒட்டிட்டு இருக்கலாம். அதுல ஒண்ணு போதும் உங்களுக்கு ஆபத்தை உண்டாக்க. சமீபத்திய இந்திய தகவல் 2024 எலிகளால வர Leptospirosis, எலி காய்ச்சல் போன்ற நோய்கள் குறிப்பா வெள்ளம் வந்த பகுதிகள்ல ரொம்ப பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. தமிழ்நாட்டுல 2027க்குள்ள இந்த காய்ச்சல் பாதிப்பு 2 மடங்கு ஆகலாம்னு ஒரு ஆய்வு சொல்லுது. இந்த நோய் எலியோட சிறுநீர் மூலமா பரவி உடம்புல இருக்கிற முக்கியமான உறுப்புகளை செயலிழக்க செஞ்சு மரணத்தை கூட கொண்டு வரலாம். உங்க அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும்? எலிகளோட இனப்பெருக்க வேகத்தை பார்த்தா அது உங்களுக்கு சாதகமா இருக்காது. சமீபத்திய ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, எலிகள் வெறும் 6 வாரங்கள்லயே குட்டி போடுற அளவுக்கு வளர்ந்துரும். சரியான சாப்பாடு கிடைச்சா ஒரு ஜோடி எலி ஒரு வருஷத்திலேயே ஆயிரக்கணக்கான குட்டிகளை போட்டிடும். 3 வருஷத்துல இந்த எண்ணிக்கை பல கோடிகளை தாண்டி ஒரு கட்டுப்படுத்த முடியாத தொற்று நோயாவே மாறிடும். நம்ம விவசாயிகளும் உணவு பண்டக காப்பாளர்களும் ஏன் பூனைகளை வளர்க்கறாங்கன்னு தெரியுமா? அது தானிய கிடங்குகளை எலிகள் கிட்ட இருந்து காப்பாத்துதான். எலிகள் சும்மா சீச மட்டும் சாப்பிடாது.
நம்மளோட முக்கியமான உணவுப் பொருட்களான தானியங்கள், காய்கறிகள் மேல தான் அதுங்களுக்கு ரொம்ப ஆசை. இந்திய விவசாயத்துறையில லேட்டஸ்ட் தகவல், எலிகளால நம்ம விவசாய பயிர்கள்ல அறுவடைக்கு முன்னாடியே 5ல இருந்து 15% வரைக்கும் சேதம் வரலாம்னும், கிடங்குகள்ல 2.5% வரைக்கும் சேதம் ஏற்படுறதுனும் இந்திய விவசாய ஆராய்ச்சி கவுன்சில் சொல்லுது. பூனைகள் இல்லனா இந்த எலிகளுக்கு கோடி கோடியா சாப்பாடு தேவைப்படும். அதனால நம்ம விவசாய முறையே மொத்தமா முடங்கி போகும். நோய்கள் பரவ, உணவு பற்றாக்குறையாக, மனிதர்கள் எலிகளை போல கிடைக்கின்ற மிச்ச மீதிகளை தேடி அலைய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பூனைகள் இல்லாததால் ஏற்படும் கூடுதல் பாதிப்புகள்: பணம், பொருளாதார இழப்பு. பூனைகள் இல்லைன்னா எலிகள் பெருகி வயல்கள் மட்டுமில்லாம வீட்டுகள்ல இருக்கிற எலக்ட்ரிக் வயர்கள், கட்டிடப் பொருட்கள் எல்லாத்தையும் சேதப்படுத்தும். இதனால பழுது பாக்குற செலவும் உணவு கிடைக்காம வர்ற பொருளாதார இழப்பும் பன்மடங்கு அதிகரிக்கும். பிளேக் நோய் திரும்ப வர ஆபத்து. எலிகள் மூலமா பரவுற பிளேக் நோய் தெருநாய்களும் பூனைகளும் இல்லாதப்போ இன்னும் வேகமா பரவி நம்ம நாட்டுல பெரிய தொற்று நோயை மறுபடியும் கொண்டு வரலாம். சின்ன உயிரினங்கள் அழிவு. எலிகள் அதிகமா பெருகுனா அதுங்க பறவைகள், ஊர்வனங்கள்னு மற்ற சின்ன உயிரினங்களோட முட்டைகள், குஞ்சுகள் எல்லாத்தையும் அழிக்கும். இதனால நம்மளோட இயற்கையில சமநிலை பாதிக்கப்பட்டு பல உயிரினங்கள் காணாம போக நேரிடும். எலிக்கு மரண வலியாம், பூனைக்கு கொண்டாட்டமாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சும்மா சொல்லல. இந்திய பாரம்பரியத்துல குழந்தைகளை காப்பாத்துற தெய்வமான சஷ்டி தேவி சில சமயம் ஒரு கருப்பு பூனை மேல உட்கார்ந்திருக்கலாம்னு நம்பிக்கை இருக்கு. இது பூனைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு காட்டுது. நம்ம சமஸ்கிருதத்துல கூட மார்ஜார நியாயா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. பூனைக்குட்டி எப்படி தன்னோட தாயை பிடிச்சுக்குமோ அதே மாதிரி ஒரு பக்தனும் கடவுளை சரணடையணும்னு அது சொல்லிக் கொடுக்குது. இந்த எலி ராட்சசனை எதிர்த்து போராடணும்னா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பூனையோட சேர்ந்து செயல்படணும். உங்க ஊர்ல எலிகள் அதிகமா இருக்கா? நீங்க பூனையை ஆதரிப்பீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அதனால உங்க பூனைய மதிங்க. அது வேட்டையாடி உங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து போடுற பரிசுகளுக்கு நன்றி சொல்லுங்க. பூனைகள் இல்லாத உலகம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். நம்ம இந்திய சூழல்ல பூனைகளோட அமைதியான சேவைதான் நம்ம ஆரோக்கியத்தோடவும் உணவு பாதுகாப்போடவும் முதுகெலும்பு. பூனை பாதுகாப்பும் அதோட மதிப்பை உணர்வதும் காலத்தோட கட்டாயம். சப்ஸ்கிரைப் செய்து உங்க நண்பர்களோட இந்த பகிர்வை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த வாரம் மற்றுமொரு அறிவியல் கோளாறுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.